Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் அரங்கத்திற்கு வருகை தந்திருக்கும் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
பொதுவாகவே நம்ம இறைவன் பார்க்கும்போது கருணையாக இருக்கும், தோற்றமே வந்து நம்ம ரொம்ப அன்புடைய ஒரு தோற்றமாக இருக்கும், கருணை முகம் கொண்டவராக இருப்பார். அவர் பார்த்தோன்னே அந்த ஒரு நம்ம மெய் மறந்து நம்ம வழிபடுவோம். ஆனாலுமே அதில் காளி, பைரவர், நரசிம்மர் போன்ற ரொம்ப ஒரு பயமுறுத்துகிற தோற்றத்துலையும் இருக்காங்க.
ம்
அந்த மாதிரி இருக்கிற கடவுள் எப்படி அன்பு மயமாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு காரணமும் கேள்வியும் உங்ககிட்ட கேட்கணும், அதை சொல்லுங்க விரிவா.
என்ன ஐயா இது நியாயமான கேள்விதான். ஆனால் பதில் மிகவும் எளிமை. இந்த ஒரு இடத்துல ஏதோ நெருப்பு பிடிச்சிக்கிச்சு நெருப்பு பிடிச்சிக்கிச்சு எங்கேயும் வேண்டாம் அப்படி என்ன உதாரணத்துக்கு பிடிச்சிக்கிச்சு. ஆ அங்கேருந்து வராரு. யார் வராங்க அணைக்கிறதுக்கு? தீயணைப்பு வீரர்கள் வராங்களா இல்லையா?
ம்
ஆ உடனே வந்துட்டாங்க.
ம்
வரும்பொழுது ஹெல்மெட் இல்லாமல் வராங்களா?
இல்லை, பாதுகாப்பு கவசத்தோட தான் வராங்க.
ஆ இங்கெல்லாம் ஃபுல்லாக போட்டு மூடிக்கிட்டு வராங்க.
ம் ம்
இங்கெல்லாம் வேறு கையில் இவ்வளோ பெரிய குழா குழா குழாயாக நிற்கிது. வரும்பொழுது கூட ஏதோ ஒரு அமைதியாக வரக்கூடாதா? ஒரு அமைதியாக வரணுமா வேண்டாமா?
ம்
அட்ட கட்ட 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 கட்டன்னு பெல்ல அடிச்சுக்கிட்டு அதுவே கொஞ்சம் அது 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 என்னடா அது? ஆ அப்போ அந்த மணி ஓசை என்னடா அது அல்ல. ஆ வழியை விடுங்கப்பா, வழியை விடுங்கப்பா, இதோ சத்தம் கேட்குது, வண்டி ஓடியாந்துருச்சு, பயப்படாதீங்க, சந்தேகம் இல்லையே.
இல்லை.
அதுபோல் இது பிரச்சனை. இந்த நேரத்தில் பகைவர்களால் பிரச்சனை. அங்கிருந்து அதற்குண்டான அந்த யூனிஃபார்ம் சீருடைன்னு சொல்கிறீங்களே, அதற்குண்டானதில் அவங்க வராங்க.
ம் ம்
அதையே கொடூரமான தோற்றம்னு சொல்லுவோம். தீயணைப்பு வீரர்கள் வருகின்றார்களே, அவர்கள் ஆடை அலங்காரங்கள்லாம் என்ன அழகாவா இருக்குது, முகமாகவும் தெரியுதா? சில பேருக்கு கண்ணு தெரியும், இப்படி திறந்து பார்த்துக்குவாங்க.
ம்
ஏன்னா அது பார்க்கணுமே, அதுக்காக குற்றம் சொல்ல முடியுமா?
முடியாது.
சந்தேகம் இல்லையே.
இல்லை.
அதுபோல காளி தேவி அவனுக்கு யாரு அந்த பகைவர்களுக்கு அந்த வடிவத்தில் வந்தாள்.
ம்
நரசிம்மர் இரண்யகசிபுவுக்கு அந்த வடிவத்தில் வந்தார். அந்த வடிவம் இரண்யகசிபு மாதிரி உள்ளவர்களுக்கு பயத்தை ஊட்டியதே தவிர பிரகலாத ஆழ்வார் இல்லை.
எங்கள் அப்பா பகவான் இதில் எவ்வளோ அழகாக இருக்கா பாரு, தூக்கி மடியில் உட்காத்தி வச்சுட்டார். ஆகவே தோற்றங்களை கண்டு வள்ளுவர் வாக்குன்னா உருவு கண்டு எல்லாமை வேண்டும். எல்ல உலகத்துக்கு அவர்கள்தான் அச்சாணி. ஆகவே அந்த வடிவங்களை கண்டு நாம் பயப்பட வேண்டாம்.
இவ்வளவு நேரம் ஆன்மீக சிந்தனையோடு பல தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷம்மா. Tamil Janam நேயர்கள் அனைவருக்கும் இவ்வளவு நேரம் உட்கார்ந்து கேட்டீர்கள் அல்லவா, அவ்வளவு பேர்களுக்கும் எல்லா விதமான மங்களங்களையும் அருள வேண்டும் என்று காஞ்சி குருநாதர்களையும் அம்பாளையும் பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த பரம்பொருளும் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.